Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து சில டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்லலாம் வந்திருக்கோம். ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்பொழுதும் சாதம் வடிப்போம் இல்லையா, சாதம் வடிக்கல இப்படி கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வடிச்சு பாருங்கள். ரொம்ப சேர்க்கணும் இல்லை, ஏன்னா குழம்புல உப்பு சேர்ப்போம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக நம்ம வந்து சாதம் வந்து வீணாக போகாது. ஈவினிங் வரைக்குமே இந்த கொழ கொழப்பு கொடுக்காம அப்படியே இருக்கும் சாதம் ஃப்ரெஷ்ஷாக. நம்ம நைட்டு கூட சாப்பிட்டுக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, வெண்டைக்காவை நம்ம எப்பொழுதும் அலசிட்டு கட் பண்ணி நம்ம எப்பொழுதும் பொரியல் செய்வோம். அந்த பொரியல் செய்யும்போது சீக்கிரமாக அந்த கொழகொழப்பு தன்மை போகவே போகாது. நம்ம ரொம்ப நேரம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கணும். கரண்டிலலாம் பிசு பிசுன்னு ஒட்டி இருக்கும். ஒன்றோட ஒன்று அப்படியே கட்டியாக சுருண்டு அப்படியே கொல கொழப்பாயிடும். அதை வந்து எப்படின்னா ஃபுல் ஃப்ளேமில் நம்ம ஸ்டவ்வை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஹீட்டாக்கி விட்டுருங்க. ஹீட்டாக்கி விட்டுட்டு சென்டரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடுங்க. விட்டுட்டு ஃபுல் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 டைம் இது மாதிரி செஞ்சிங்கனாவே கண்டிப்பாக சீக்கிரமாக பிசு பிசு போயிடும். 5 நிமிஷத்துலேயே நமக்கு அந்த பிசு பிசுப்பு போயிடும். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் உப்பு போட்டு இது மாதிரி நீங்கள் பொரியல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து பொரியல் செய்யணுன்னாவே இது கொல கொழப்பாக இருக்குங்கிற வரை அலுப்பாக இருக்கும் நமக்கு. இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக பொரியலை முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, ரேஷனில் நம்ம பருப்பு வாங்குறோம் இல்லையா, சில ரேஷன் பல்ல கொடுக்குறது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், பொங்கினதுமே பூத்து வந்துடும். இது வந்து ரொம்ப கல் மாதிரி இருக்கும் பார்த்தியா, ரேஷனில் கொடுத்தது சீக்கிரமாக வேகாது. நமக்கு வந்து இது வேகிறதே ஒரு 1 ஹவர் எடுத்துக்கும் வேகிறதுக்கே. அதுவே நமக்கு சாம்பார் வைக்கணும்னாவே ஒரு டென்ஷனாக இருக்கும் நமக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து வேக வச்சு பாருங்கள். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட நம்ம குழம்பு தாளிப்போம் இல்லையா, அந்த குழம்பு தாளிக்கிற ஆயில் தான் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா 1 ஹவர் வந்து ஆஃப் அன் ஹவர் தான், ஆஃப் அன் ஹவர்லேயே வந்துடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, பூண்டு உரிப்போம் இல்லையா, நம்ம வந்து சிக்கன் மட்டனுக்கு வந்து நம்ம எப்பொழுதும் பூண்டு உரித்து பேஸ்ட் அரைப்போம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம். அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அந்த சிக்கன் மட்டன்னாவே பூண்டு உரிக்கிறது வெங்காயம் உரிக்கிறதுங்கும் போதே கஷ்டமாக இருக்கும். கையெல்லாம் எரிச்சல் கொடுத்து அந்த நெகத்துலலாம் பூந்து எரிய ஆரம்பிச்சிடும் நமக்கு. அது மாதிரி இல்லாமல் நான் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போதுமே இந்த பூண்டு தோலை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மேலே உள்ள தோல் மட்டும்தான் எடுப்பேன். எடுத்துகிட்டு உள்ளார ஒரு லேயர் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து நான் எப்பொழுதுமே ரிமூவ் பண்ண மாட்டேன். நீங்கள் இது போல் தான் நான் அரைப்பேன், ஈஸியாகவும் இருக்கும். எனக்கு சிக்கன் மட்டன் எடுத்தாலே எனக்கு பேஸ்ட் அரைக்கிறது ரொம்ப கஷ்டமே கிடையாது. நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்பொழுதும் அரைக்கிற பேஸ்ட் மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துங்க, உங்களுக்கு சிரமமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, வெங்காயம் முழுசாக நம்ம அரியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா, உங்களுக்கு கை வலிக்கும், கை எரிச்சல் கொடுக்கும், அப்புறம் கண் எரியும். நீங்கள் இது போல் ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கிட்டு நாலு லேயராக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. 4 லேயராக கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உரிக்கிறது ரொம்ப சிரமமே கிடைக்காது, ஈஸியாக உரிச்சிட்டு போயிடலாம். அந்த பாருங்க எவ்வளோ ஈஸியாக இது போல் உரிச்சிட்டு போயிடலாம்.
அடுத்த வேலையை ஈஸியாக பார்த்துட்டு
ஏன்னா வந்து வெங்காயம் உரிக்கிறது ஒரு கஷ்டம், வெங்காயம் பூண்டு உரிக்கிறதுங்கிற ஒரு வேலை தான். நீங்கள் இது போல் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டமே கிடையாது, கண்ணெரிச்சலும் இருக்காது. ஈஸியாக உங்களுக்கு வெங்காயத்தை உரிச்சிடலாம். நம்ம வெங்காயம் பூண்டு உரிக்கணுன்னாவே அது ஒரு வேலையாக இருக்கும், ரொம்ப டைம் எடுத்துக்கும் இல்லையா. நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து வெங்காயம் உரிச்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக நம்ம சமையலை முடிச்சிடலாம். பூண்டும் அதே நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப கஷ்டமே கிடையாது. சிக்கன் மட்டன் எடுத்தாலே நமக்கு ஒரு சலிப்புத்தன்மை இருக்கும் பார்த்திங்களா, இதெல்லாம் அரைச்சி எடுத்து நம்ம செய்யணுமே அப்படின்ட்டு அந்த இதுவே இருக்காது உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இது போல் வெங்காயம் கட் பண்ணி எடுக்கணும் இல்லையா, எடுத்துகிட்டு இதை அரியிறது வந்து நமக்கு சிரமமாக இருக்கும். எப்படின்னா கண்ணெரிச்சல், சில வெங்காயம் கண் எரியாது, சில வெங்காயம் ரொம்ப காரமாக இருக்கும், கண் எரிச்சல் தாங்காது நமக்கு, மூக்குலையும் கண்ணுலையும் தண்ணி ஊற்றும். அதுக்கு வந்து நீங்கள் இது போல் தண்ணியில் போட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண் எரிச்சல் இருக்காது. அடுத்த டிப் என்னென்னா, இது போல் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரிக்கிறோம், காய்கறியை கட் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இது போல் ஒரு பிளாஸ்டிக் கப்பில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா, நம்ம ஏதாவது செடி வளர்க்குறோம் இல்லையா, எந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் தண்ணி ஊற்றும் போது இல்லை தண்ணி கலந்து அதோட கலந்து ஊற்றிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எருவு மாதிரி நல்லா பச்சை பசேர்னு சூப்பராக வளரும், நிறைய பூ கொடுக்கும். நீங்கள் எதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் எதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம கத்திரிக்காய் அரியிறோம் இல்லையா, கத்திரிக்காய் வந்து சமையலுக்கு எப்போதும் காய்கறியோட ஒன்றா அரியக்கூடாது. லாஸ்ட்டில் நம்ம வந்து இந்த காய்கறி அரை வேக்காடாக வெந்த பிறகு நம்ம மற்ற காய்கறி போடுறோம் இல்லையா, அதை அரை வேக்காடு வெந்த பிறகு நீங்கள் இதை அரிஞ்சு போடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக கொழ கொழப்பு கொடுக்காம நல்லா வெந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும், கருத்தும் போகாது உங்களுக்கு. கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு இந்த விஷயம் தெரியாது, தெரியாதவங்களுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயந்தான், இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம இடிக்கல் இடிப்போம் இல்லையா, நம்ம மாடியில் குடியிருக்கோம் அப்படின்னா கீழே உள்ளவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம இடிக்கிறோம்னாவே ஒரு சவுண்டு என்ன உள்ள டங்கு டங்கு டங்குன்னு கீழே சவுண்டு கேட்கும், அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம ஈஸியாக இதை எப்படி இடிக்கலாம். நமக்குமே இது ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம இடிக்கும்போது ரொம்ப சவுண்டாக இருக்கும், கீழே அந்த டைல்ஸ்லாம் அதிரும், டைல்ஸ் உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்கும். அதுக்காக இது மாதிரி நம்ம எப்பொழுதும் ஒரு காட்டன் துணி இருக்கும் இல்லையா, நம்ம வந்து எப்பொழுதும் சாதம் வடிக்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த காட்டன் துணி போதும். அதை மடித்து கீழே வச்சு நீங்கள் இடிச்சிங்கன்னா கீழே சவுண்டும் வராது, நமக்கும் ரொம்ப டைல்ஸ் உடஞ்சிருமோங்கிற பயம் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கீழே உள்ளவங்களுக்கு சவுண்டே போகாது, சூப்பராக இடிச்சுன்னா நீங்கள் இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நான் வந்து நைட்டு யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தக்காளி தான் நான் அப்படியே வச்சுட்டேன், அதை மறந்துட்டேன் நைட்டு மறுபடியும் எடுத்து வைக்கிறதுக்கு. தக்காளி சட்னி வச்சேன், ரொம்ப புளிக்குன்ட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். இதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணால் கலர் கொடுக்கும், நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோலாம் உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.